Hi friends, இந்த வீடியோவில் கருப்பட்டியை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய டைம் நான் வாங்கிட்டு அதை வேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த மாதிரி யூஸ் பண்ணால் ஈஸியாக லாங் டைம் ஸ்டோர் பண்ணலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல கருப்பட்டியை வாங்கிட்டு அப்படியே வச்சோம்னா நொச நொசன்னு அதில் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த மாதிரி வராமல் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வாங்கிட்டு வீட்டிலையே வைக்காமல் நல்லா வெயிலில் காய வைக்கணும். ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் கூட காய வைக்கணும். இதை இடிச்சிட்டு நுணுக்கிட்டு கூட காய வச்சுக்கலாம். காய வைக்காமல் இருந்தால் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு யூஸ் பண்ண பிடிக்காது. வெயில் இல்லாமல் இருக்கிறவங்களா இருந்தால் நம்ம வந்துட்டு இதை அடிக்கடி காய வைக்க முடியாது. அதனால காய வச்சாலுமே இந்த மாதிரி ஏர் போகிற பாக்ஸில் போட்டு வைக்கணும். அப்போ தான் அது கெட்டு போகாது. சப்போஸ் வெயில் இல்லை, இந்த மாதிரி ஸ்டோர் பண்ண முடியலைன்னா ஈஸி மெத்தடு, ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி இடித்த கருப்பட்டியை இது கூட சேர்த்துக்கிறேன். கருப்பட்டி எந்த அளவு சேர்த்துருக்கோமோ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அடுப்பில் சேர்த்து அந்த கட்டிகள் கரையிற வர நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இதுக்கு பாகுபதம்னா தேவையில்லை. பாகுபதம்னா ஆக்கிட்டோம்னா நல்லா கட்டியாக இறுக்கம் கொடுத்துரும். அதனால நல்லா கொதித்ததும் இந்த மாதிரி நொர நொறைய வரும். வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுருக்கோம், அதனால் கெட்டு போகாது. ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. கொதித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பாலில் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா காஃபியில் கூட சேர்த்துக்கலாம். டேரெக்டாக நம்ம சேர்த்து கொதிக்க விட்டோம்னா திரிஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாகவும் இருக்கும். ஒரு 6 மாதம் வரை கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுங்கள். எப்போ நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமில் எடுத்து சில்னஸ் போனதுக்கப்புறம் சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். இதை வந்து குழந்தைங்களுக்கு தோசை, குழிப்பணியாரம், ப்ரெட்டு இதில் சேர்த்து ஓட கொடுக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரியே ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.